கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்தவங்க எல்லாருமே ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ரட்சிக்கப்பட்டாதான் பரலோகம் போக முடியும். பரலோகம் போகிறது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள. இந்த ரட்சிக்கப்படுவதற்கு அடிப்படையாக இருக்கிறது நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் வைக்கிற விசுவாசத்தால் நாம் ரட்சிக்கப்படலாம். அந்த விசுவாசத்தை நாம் அவர் மேலே வைக்கிறப்ப நமக்கு மனம் திரும்புதல் வரும். அதுக்கப்புறம் நாம் அறிக்கையிட்டு, அவருடைய நாமத்தை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் பெற்று பரலோகத்துக்கு போவதற்கு ஆயத்தமாக இருக்கலாம். சரி, இந்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டால் நமது வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத ரோமர் நிருபம் 6வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் உள்ள வார்த்தைகள் நமக்கு எதை சொல்லுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவது, ஞானஸ்தானம் எடுக்கிறப்ப நாம் அடக்கம் பண்ணப்படுறோம். இந்த அடக்கம் எதற்கு மாதிரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் செஞ்ச பாவங்களை நாம் அந்த ஞானஸ்தானத்தில் அடக்கம் செய்கிறோம். அப்போது நமது பாவங்கள் அங்கே அடக்கம் செய்யப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போது ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத ஒருத்தன், ஞானஸ்தானம் பெறாத ஒருத்தன் அவனுடைய பாவத்தை அடக்கம் பண்ணுவது இல்லை. அதே மாதிரி ஞானஸ்தானம் எடுக்கிறப்ப அந்த தண்ணீரிலிருந்து நாம் எழுகிறது நமது உயிர்த்தெழுதலுக்கு மாதிரியாக இருக்குது. அந்த தண்ணியிலிருந்து நாம் புதிய மனிதனாக எழுந்திருக்கிறப்ப நமது பாவங்களற நாம் ஒரு புது குழந்தையாக இந்த பூமிக்கு பிறக்கிறோம். அப்போது நாம் உயிர்த்தெழுகிறோம். இந்த உயிர்த்தெழுதல் அந்த ஞானஸ்தானம் பெறாதவங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது, நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடனே நடக்கிறோம். ஏன்னா நாம் புதிய பிள்ளைகளாக இருக்கிறோம், சிறு பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் மாசு மறு அற்ற குழந்தைகளாக இருக்கிறப்ப நமக்கு வழிகாட்டுறதுக்கு நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் வேத வசனத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் நம்ம வழி நடத்துவார். அவர் வழி நடக்கிறதால நாம் தெளிவாக இருக்கலாம். அப்போது ரட்சிக்கப்படாதவங்க, ஞானஸ்தானம் பெறாதவங்க தேவனோடு நடப்பதில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது நாம் இணைக்கப்படுகிறோம். எதோடு இணைக்கப்படுகிறோம்னா, நாம் கிறிஸ்துவின் சபையோடு இணைக்கப்படுகிறோம், கிறிஸ்துவின் ஐக்கியத்தோடு இணைக்கப்படுகிறோம், தேவனுடைய ஐக்கியத்தோடு இணைக்கப்படுகிறோம். இந்த காரியங்களெல்லாம் ஞானஸ்தானம் பெற்றவங்களுக்கு கிடைக்கும். இது ஞானஸ்தானம் பெறாதவங்களுக்கு, ரட்சிப்பை பெறாதவங்களுக்கு இது கிடைக்காது. அடுத்தது நாம் சிலுவையில் அறையப்படுகிறோம். சிலுவையில் அறையப்படுகிறோம்னா, நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் மரித்தது போல நாமும் சிலுவையில் மாம்சத்தில் மரிக்காம நமது பாவங்களை ஆவிக்குரிய ரீதியில் நமது பாவங்களை சிலுவையில் நாம் அறையிறோம். ஆனால் ரட்சிக்கப்படாதவங்க, ஞானஸ்தானம் பெறாதவங்க தங்களுடைய பாவங்களை அவங்க சிலுவையில் அறையிறது இல்லை. நாம் அடுத்த கட்டமாக நமது பாவங்கள் அந்த ஞானஸ்தானத்தில் ஒழிந்து போகுது. எப்படி ஒழிந்து போகுது? நாம் நீதிக்கு பிழைக்கிறவர்களாய் பாவத்துக்கு மரிக்கிறவர்களாய் இருக்கிறப்ப நமது பாவம் அந்த தண்ணீரிலேயே அங்கே ஒழிந்து போகிறது. அப்போ ஞானஸ்தானம் எடுக்காதவங்களுக்கு பாவம் ஒழிவது இல்லை. அடுத்தது நாம் விடுதலையாகிறோம். எதிலிருந்து விடுதலையாகிறோம்? பாவத்திலிருந்து விடுதலையாகிறோம். ஏன்னா நாம் ஏற்கனவே பாவத்துக்கு அடிமைகளாக இருந்திருக்கிறோம். இப்போது ரட்சிப்பை பெற்ற பிறகு, ஞானஸ்தானத்தை பெற்ற பிறகு நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகிறோம். ரட்சிக்கப்படாதவங்களும் ஞானஸ்தானம் பெறாதவங்களும் பாவத்திலிருந்து விடுதலை ஆவதே இல்லை. அதே மாதிரி நாம் பாவத்திலிருந்து விடுதலையானதால் நாம் பாவத்துக்கு ஊழியம் செய்வது இல்லை. பாவத்துக்கு ஊழியம் செய்வதுனா என்னென்னா, இந்த உலகப்பூர்வமான ஆசை, உலகப்பூர்வமான காரியங்கள், உலகப்பூர்வமான பாவங்களுக்கு நாம் தொடர்ந்து ஆசைப்பட்டு அதன்படி நமது சிந்தையை, அதன்படி நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்றது தான் பாவத்துக்கு ஊழியம் செய்கிறது. ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன், ஞானஸ்தானம் எடுத்த ஒரு மனுஷன் கண்டிப்பாக பாவத்துக்கு ஊழியம் செய்ய மாட்டான். அப்போ ரட்சிக்கப்படாதவன் பாவத்துக்கு ஊழியம் செஞ்சே தீர்வாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கடைசியாக பிழைக்கிறோம். எதில் பிழைக்கிறோம்னா, நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் பிழைக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்காக பிழைக்கிறோம், அவருக்கென்றே பிழைக்கிறோம் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போது நாம் நீதிக்கு பிழைக்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கு பிழைக்கிறோம். ஆவிக்குரிய ரீதியில் நமது பிழைப்பு நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடனே பிதாவாகிய தேவனை சென்று சேருவதற்கான பிழைப்பாக இருக்கிறது.
அப்படிப்பட்ட பிழைப்பு ரட்சிக்கப்படுகிறவங்களுக்கு மாத்திரம்தான் இருக்கும். ரட்சிக்கப்படாதவங்களுக்கு, ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளாதவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. அப்போது ஒரு மனுஷன் ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்படுறான்னா அவனுக்குள்ளே என்னென்னலாம் வரும்னா, அவன் அடக்கம் பண்ணப்படுகிறான், அவன் உயிர்த்தெழுகிறான், அவன் தேவனோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் நடக்கிறான், அவன் கிறிஸ்துவின் சபையிலே இணைக்கப்படுகிறான், அவன் சிலுவையிலே அறையப்படுகிறான், அவனுடைய பாவங்கள் ஒழிந்து போகிறது, அவன் பாவத்துக்கு ஊழியம் செய்வதில்லை, அவன் பாவத்திலிருந்து விடுதலையாகிறான், அவன் தேவனோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் சேர்ந்து பிழைக்கிறான் பரலோகத்தின் வாழ்வை பெற்றுக்கொள்ள. இதையெல்லாம் ரட்சிக்கப்படாதவர்கள், ஞானஸ்தானம் பெறாதவர்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நீங்கள் ஞானஸ்தானத்தை பெற்றுவிட்டீர்களா, ரட்சிக்கப்பட்டு விட்டீர்களா என்று உங்கள் மனச்சான்றின்படி கேள்வி கேட்டு பாருங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.